Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல எக்ஸ் கண்டஸ்டன்டா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற எல்லாருக்குமே தரமான செருப்படியா Bigg Boss கொடுத்திருக்காரு. ஆனா இது எல்லாமே டிராமா மாதிரி தாங்க எனக்கு தெரியுது. வந்த முதல் நாள்ல எல்லாருமே தொடர்ந்து விஷால போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. இதெல்லாம் Bigg Boss கண்ணுக்கு தெரியவே இல்லையா? தெரியுங்க, அவனுங்களே சொல்லி தானே அனுப்பியிருக்கானுங்க. அதாவது விஷால எல்லாருமே போட்டு பொளந்தா மக்கள் மத்தியில விஷாலுக்கு ஒரு அனுதாபம் கிடைக்கும், அதனால ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் மாமா டிவியோட பிளான். அது உண்மையாவே நடக்கவும் செஞ்சிருக்கு. ஓட்டிங்ல 6வது இடத்துல இருந்த விஷால் இப்ப 3வது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. இதுக்கு காரணம் யாருங்க? Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட் தான். விஷால போட்டு அவங்க அடிச்ச அடியில மக்கள் எல்லாருமே அனுதாபத்தின் அடிப்படையில விஷாலுக்கு ஓட்ட போட்டு குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பா எங்களோட பிளான்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இனி விஷால போட்டு எல்லாம் யாரும் அடிக்க கூடாது, வெளியே நடக்கிற விஷயங்களை உள்ள பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா கண்டிக்கிறாரு. சூப்பர் தலைவா, வேற லெவல்ல நீங்க நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த குட்டி சாத்தான் சாச்சனாவோட அலப்பற தாங்க முடியல அப்படின்னு சொல்லாங்க. அது மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ட கர்மத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுலயும் முத்துக்குமாரன் கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கத பார்க்கும்போது கூட கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்மளோட PR அக்கா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ஊர்கிழவியாவே மாறிட்டாங்க. ஆனா இந்த மாமா டிவி வந்து சௌந்தர்யா பண்ண எந்த விஷயத்தையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அதாவது வர்ஷினி கிட்ட உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. வந்த எல்லாருமே முத்துக்குமாரனை பாராட்டுறீங்க, புகழ்ந்து தள்ளுறீங்க, அவனுக்கு தான் டைட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, எங்களோட கான்பிடன்ட் எல்லாத்தையும் உடைக்கிறீங்க, அவன் மட்டும் தான் உழைப்பு போட்டிருக்கானா, நாங்கெல்லாம் உழைப்பு போடலையா அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. வர்ஷினி அந்த இடத்துல போட்டு பொளக்குறாங்க. நீ அப்படி என்னதாமா பண்ணி கிழிச்ச, நீ பண்ணுனதை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவங்க கிட்ட சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடையாது. ஏதாவது பண்ணாதாங்க சொல்ல முடியும். ஒரு டாஸ்க் உருப்படியா விளையாண்டது கிடையாது, ஒழுங்கா பேச வராது, தமிழ் புரியாது, மத்தவங்களை அசிங்கப்படுத்துறதும் மார்க் பண்றதும் புல்லிங் பண்றதும் தான் அவங்களோட வேலை. இதெல்லாம் நான் பண்ணிருக்கேன்னு பெருமையா சொல்ல முடியுமா? அந்த இடத்துல எதுவுமே சொல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வர்ஷினி திரும்பவும் சொல்றாங்க, ஏம்மா உழைச்சவங்களுக்கு தான் அதிகப்படியான ஓட்டு கிடைக்கணும், இல்லைன்னா டைட்டில் வின்னர் பட்டம் கிடைக்கணும்னா ஜாக்லினுக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதையும் சௌந்தர்யால ஏத்துக்க முடியல. ஜாக்லின் மட்டும்தான் உழைப்பு போட்டிருக்காங்களா, நாங்களும் தான் உழைப்பு போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காண்டாறாங்க. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தன்னோட PR team தயவால எப்படியாவது டைட்டில் வின்னர் ஆயிரலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. ஆனா உள்ள வந்தவங்களை பொறுத்தளவுல நீ அதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லம்மா, நீ எதுவுமே பண்ணல அப்படின்னு சொன்னதை சௌந்தர்யால ஏத்துக்கவே முடியல. பல இடங்கள்ல உட்கார்ந்து புரணி தான் பேசிட்டு இருக்காங்க. நேத்தெல்லாம் பவித்ரா கூட உட்கார்ந்துகிட்டு முழுக்க முழுக்க புலம்பி தள்ளுறாங்க. முத்துவுக்கு தான் டைட்டில் கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நம்ம எல்லாம் சும்மாவா இருந்துட்டு இருக்கோம், நம்மளும் நம்மளோட உழைப்பு போட்டிருக்கோம், தமிழ் பேச தெரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவனுக்கு டைட்டில் போகலாமா அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளுறாங்க. மாமா டிவியை பொறுத்தளவுல இதை எதையுமே நேத்துக்கான எபிசோட்லயும் காட்டல, இன்னைக்கான எபிசோட்லயும் காட்டல. எப்படிரா வேற லெவல்ல கடைசி வர சொம்பு தூக்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நேத்து ராத்திரி விஷால் கதர்னதான் காட்டுறாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே விஷால போட்டு பொளந்திருப்பாங்க. எதுக்காகடா ரெண்டு பெண்களோட வாழ்க்கையை கெடுத்துட்ட, நீ என்ன பெரிய மன்மதனா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே வச்சு செஞ்சிருந்தாங்க. இதனால அவர் வருத்தப்பட்டு ரொம்பவே அழுது ஃபீல் பண்ணாரு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா கேமராவை பார்த்து அன்ஷிதா கிட்டையும் தர்ஷிகா கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது நான் தெரிஞ்ச எந்த தப்பும் பண்ணல, தர்ஷிகா என்ன மன்னிச்சிரு, தர்ஷிகாவோட அம்மா என்ன மன்னிச்சிருங்க, நான் நேர்ல வந்து உங்களை பார்த்து மன்னிப்பு கேட்கிறேன், நான் தெரிஞ்ச எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிற மன்னிப்பு கேட்கிறாரு. உண்மையாவே தர்ஷிகா விஷயத்துல விஷால் மேல எந்த தவறுமே கிடையாது. 10 வருஷமா தம்பியா பார்த்த ஒருத்தனை நான் காதல் பண்ணேன்னு சொன்னதே தப்பு. அதுவும் பேட்டி கொடுக்கறேன் அப்படிங்கிற பேர்ல விஷால் என்னோட கேமை கெடுத்தா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா பேசினதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. அதே நேரத்துல இன்னைக்கு ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க, விஷால் மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி தர்ஷிகா வந்து வெளியே போய் குழப்புனதுனாலதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய குழப்பம் வந்துச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல விஷால் வந்து தர்ஷிகா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதே மாதிரியே அன்ஷிதா கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறாரு. இருந்தாலும் உன் மேல வச்ச பாசம் உண்மை, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் கண்டிப்பா வந்து நிப்பேன், நீ எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் தான், உன்னை பொறுத்தளவுல எனக்கும் என் குடும்பத்துக்கும் இடையில இருந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையவே வார்த்தைகள் பேசின, உன்னை என்னால மறக்கவே முடியாது, நீ எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் தான் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா கிட்டையும் பேசுறாரு. அதாவது அன்ஷிதாவை விஷால் காதல் பண்றாரு அப்படிங்கறத அவரே சொல்லிட்டாரு. இந்த இடத்துலயும் கிட்டத்தட்ட அதே தான் சொல்றாரு. எப்படியோ நல்லா இருந்தா சரி. ஆமா தானங்க, இந்த Bigg Boss வீட்டுல பொறுத்தளவுல காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா காதலும் இருக்காது, கன்றாவியும் இருக்காது, கண்டென்ட்டுக்காக தான் எல்லா கர்மத்தையும் பண்ணிருப்பானுங்க. இப்படிதான் எல்லா சீசன்லயுமே நடந்துட்டு இருக்குது. என்ன 5வது சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ண காதல் மட்டும் வெளியே போய் கல்யாணத்துல போய் முடிஞ்சிருக்குது. மத்தபடி எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் பண்றானுங்க. விஷால் கண்டென்ட்டுக்காக பண்ணானா உண்மையா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் விஷாலை பொறுத்தளவுல தர்ஷியா கிட்டையும் அன்ஷிதா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர பொறுத்தளவுல வந்த வேலையை தொடங்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது போட்டியாளர்களோட மண்டையை கழுவிட்டு இருக்காரு. இந்த இடத்துல முத்துக்குமாரன் பேசிட்டு இருக்காரு. டிடிஎஃப் டிக்கெட் வின் பண்ணது ரயான் செஞ்ச பெரிய வேலை. அவனை பொறுத்தளவுல எங்க இருக்கான் அப்படிங்கறதே தெரியாம தான் இருந்தான். ஒரே நாள்ல ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தான் டிடிஎஃப் வின் பண்ணது அவனுக்கு ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. அவன் பெட்டி எடுத்தா அது நல்ல முடிவா இருக்கும், நான் அவங்கிட்டயே சொல்லிட்டேன். அதாவது நீ யார எதிரியா நினைக்கிறியோ அந்த ரெண்டு பேருக்குமே அதிகப்படியான ஓட் பேங்க் இருக்குது, அவங்க கிட்ட எல்லாம் மோதி உன்னால ஜெயிக்க முடியாது, பெட்டி எடுக்கிறது தான் ஒரு நல்ல முடிவா இருக்கும் அப்படிங்கறத நான் ரயான்ட்டே சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. முத்துக்குமரனை பொறுத்தளவுல வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறத உள்ள இருந்தே கணிச்சிடுறாரு. இருந்தாலும் ரவீந்தர் வந்து முத்துக்குமரன் கிட்ட வெளியே நடக்கிறத சொல்றதா நினைச்சு உளறிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின், பவித்ரா இந்த 3 பேரையுமே கிச்சன் ஏரியால காட்டுறாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து டீயை எல்லாருக்கும் கொண்டு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கப்ப தூக்குறாங்க. இத பார்த்த உடனே சௌந்தர்யாவுக்கு காண்டாயிருது. இது என்ன ஹோட்டலா, நம்ம தான் போய் சர்வ் பண்ணுமா, அதெல்லாம் முடியாது, காலையிலேயே எழுந்து மீட்டிங் போட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, பார்க்கும் போதே கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கடுப்பாயி கத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா இந்த அம்மாவோட முகத்திரை தான் மொத்தமா கிழிஞ்சிருச்சு, எதுவும் பண்ணாம எப்படிமா இவ்வளவு நாள் வந்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டுட்டாங்க. அந்த காண்ட்ல சௌந்தர்யா வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனுக்கு தான் டைட்டில் அப்படிங்கறத சௌந்தர்யாவால ஏத்துக்கவே முடியல. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் கையில டிராபி இருக்கும் போது சௌந்தர்யாவோட ஃபேஸுக்கு கண்டிப்பா போக்கஸ் வைக்கணுங்க. கிட்டத்தட்ட 4வது சீசன்ல அன்பு கேங் எப்படி முறைச்சாங்களோ அதே மாதிரி தான் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தீபக், அருண், ஜாக்லின் இந்த 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல வெளியே இருந்து வந்தவனுங்க எல்லாருமே நம்ம மண்டையை கழுவணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவனுங்களை கதற விடணும், அவனுங்க எல்லாம் டிராஃபியை உடைச்சிட்டு போனவனுங்க, நம்ம கையில இன்னும் டிராஃபி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. தீபக்குமே செம காண்ல தாங்க இருக்கிறாரு. இவனுங்க என்னடா வந்து மண்டையை கழுவிக்கிட்டு இருக்கானுங்க, நம்மள குழப்பிக்கிட்டு இருக்கானுங்க, இவனுங்களை காலி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தீபக் ஒரு முடிவோட தான் இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனும் அதே தான் சொல்றாரு. ஆமாப்பா, உள்ள வந்தவங்களை பொறுத்தளவுல அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலயும் ரவீந்திர பொறுத்தளவுல ஏதோ ஒன்ன ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்கிட்டயே தொடங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர பொறுத்தளவுல ரயானோட மண்டையை கழுவுறதுக்கு முயற்சி பண்றாரு. அதாவது உன்னை பொறுத்தளவுல டிக்கெட் ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணதெல்லாம் ஓகே தான், நீ முதல் ஃபைனலிஸ்டா தேர்வாயிட்ட, இருந்தாலும் பெட்டி எடுத்தா சூப்பரா இருக்கும், டிடிஎஃப் வின்னரை கூட மறந்துடுவாங்க, ஆனா பெட்டி எடுத்தவன மறக்கவே மாட்டானுங்க, உலகமே உன்னை பாராட்டும் அப்படிங்கிற மாதிரி ரயானா கொஞ்சம் ஏத்தி விடுறதுக்கு முயற்சி பண்றாரு. அந்த இடத்துல ரயானை பொறுத்தளவுல எனக்கு பெட்டி மேலெல்லாம் ஆசை கிடையாது, நான் வந்து ஃபைனலிஸ்டா இருக்கணும் அப்படிங்கறத என்னோட ஆசை அப்படிங்கிற சொல்றாரு. அந்த இடத்துல ரவீந்தர் வந்து எப்பா நீ தான் ஃபைனலிஸ்ட் ஆயிட்டியே, பெட்டி எடுத்தா அடிஷனல் பவர் தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இருந்தாலும் ரயான் வந்து இல்ல, எனக்கு கடைசி வரை நான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. திரும்ப திரும்ப ரவீந்தர் வந்து எப்படியாவது ரயானை மாத்திரணும், பெட்டி எடுக்க வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்கிறாரு. ஆனா என்ன பொறுத்தளவுல ஃபைனல் வீக்குக்கு ரயான் தகுதியற்ற நபர் அப்படிங்கறது தான் என்னோட கருத்தா இருந்துச்சு. ஆனா என்ன, டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, அதை நம்மளால மாத்த முடியாது. அதே நேரத்துல பெட்டியை ரயான் எடுக்க கூடாது அப்படிங்கிறது தாங்க என்னோட எண்ணம். என்ன பொறுத்தளவுல டாஸ்க்குக்காக இவ்வளவு நாள் உழைச்ச தீபக்கா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க 2 பேர்ல யாராவது ஒரு ஆள் பெட்டி எடுத்தா ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஆமாங்க, அவங்க கேமுக்காக உழைச்சிருக்காங்க. அருண் எடுத்தா கூட ஓகே தான். அதே நேரத்துல பவித்ராவா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பவித்ராவை பொறுத்தளவுல ஊர்க்கிழவி வேலையை மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல ரயான் வந்து ஜாக்லின் மடியிலையும் சௌந்தர்யா மடியிலையும் படுத்துக்கிட்டு புரணி பேசுறத மட்டும்தான் முழு நேர வேலையா பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுக்கெல்லாம் பெட்டி போகக்கூடாது அப்படிங்கறத என்னோட எண்ணம். எதுக்காகனா Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல டைட்டில் வின்னருக்கு அடுத்தபடியா பாக்குறது பெட்டி எடுக்கிற ஒரு போட்டியாளர் தான். அதுக்கு தகுதியான ஒருத்தவங்க அந்த பெட்டியை எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். இப்படி ரவீந்திர பொறுத்தளவுல ரயானோட மண்டையெல்லாம் கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா லிவிங் ஏரியால ரியா, வர்ஷினி, அர்ணவ் இவங்க கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. அந்த நேரம் Bigg Boss ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்னப்பா ரவீந்தர் வாப்பா கன்ஃபெஷன் ரூமுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. உள்ள வச்சு ரவீந்தர பொளந்து கட்டுறாரு. எப்போ உங்ககிட்ட எல்லாம் சொல்லி தானே அனுப்புனேன், வெளியே நடக்கிறத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு. ஆனா உன்னை பொறுத்தளவுல வெளியே மக்கள் நினைக்கிறது, ஓட்டிங் எப்படி போயிட்டு இருக்குது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு இல்லையா? நீ எல்லாம் பெரிய மனுஷன் தானே, உன் மேல எனக்கு மரியாதை இருக்கிறதுனாலதான் தனியா கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். வேற யாராவது ஒரு ஆளா இருந்தா மெயின் டோரை திறந்து வெளியே அனுப்பியிருப்பேன், இனிமேல் அந்த தவறை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரவீந்தரை பொளந்து கட்டுறாரு. ரவீந்தருமே தெரியாம பண்ணிட்டேன், இனி பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்புலாம் கேட்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஏரியால போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாரையுமே வம்பு இழுக்கிறாரு. அதாவது நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி தானே வந்திருக்கீங்க, நீங்க என்னதான் பண்றீங்க அப்படிங்கறத நாங்க பாக்குறோம், பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட ப்ரொவோக் பண்றாரு. இந்த இடத்துல சுனிதா வந்து ப்ரொவோக் ஆயிடுறாங்க. நீங்க என்ன இப்படி பேசுறீங்க, நாங்கெல்லாம் முன்னாடியே எவிக்ட் ஆயிட்டோம், நீங்க இவ்வளவு நாள் இருக்கீங்க அப்படிங்கறதுக்காக திமிர்ல பேசாதீங்க, மத்தவங்களை கேலி கிண்டல் பண்ணாதீங்க, இது ரொம்பவே தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து கோவப்படுறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல அவங்கள கோவப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் தீபக் பேசினாரு. ஆமாங்க, வந்தவன் எல்லாருமே உள்ள இருக்கிறவங்களை எப்படி உடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல வார்த்தைகள் பேசிட்டு இருக்கானுங்கல்ல, அவனுங்களை கடுப்பேத்தி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் தீபக் இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாரு. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ஓகேப்பா எல்லாருமே தப்புன்னு சொல்றீங்களா, நான் ஏத்துக்கிறேன், விட்டுருங்க, இனிமேல் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை முடிச்சிடுறாரு. உண்மையாவே தீபக் வந்து வேற லெவல்ல கேம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லுவேன். ஆமா தானேங்க, வெளியே இருந்து வர்றவங்க தான் உள்ள இருக்கிற போட்டியாளர்களை எப்பவுமே வச்சு செய்வாங்க. ஆனா இந்த இடத்துல தீபக் ஒரு ஆளா எல்லாரையுமே கதற விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சுனிதா, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்கு இடையிலயும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. சௌந்தர்யாவை சுனிதா தரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கொஞ்சம் டல்லா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமாரனை பத்தி வர்ஷினி கிட்ட பேசுனது அந்த நேரம் தான். அதாவது முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னா நாங்கெல்லாம் எதுக்காக இருக்கோம், நாங்கெல்லாம் கேம் ஆடலையா அப்படிங்கிற மாதிரி புலம்பி தீத்தாங்க. உண்மையாவே நீ எல்லாம் எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க அப்படிங்கறது எங்களுக்கு புரியல, உனக்கு எவன் தான் ஓட்டு போடுறான் அப்படிங்கறது எங்களுக்கு புரியாத புதிராதான் இருக்குது. ஆமா தானேங்க, ஒண்ணுமே பண்ணாம வெறும் ஒரு ரியாக்ஷனை வச்சு 14வது வாரம் வர வந்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவு பெரிய பேக்ரவுண்ட் சௌந்தர்யாக்கு இருக்கும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல உள்ள இருக்கிற 16 பேருக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்கிறாரு. டாஸ்கோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆடிய ஆட்டம் என்ன அப்படிங்கிறது தான் டாஸ்கோட பேரு. வேற ஒன்னும் கிடையாதுங்க. எல்லா சீசன்லயுமே போட்டியாளர்களுக்கு ஒவ்வொரு கேரக்டரை கொடுத்து அவங்க கேரக்டருக்கான பாட்டு ஒலிக்கும் போது அவங்க ஓடி போய் ஸ்டேஜ்ல ஏறி டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்கும். இது எல்லா சீசன்லயுமே பார்த்திருப்போம். என்ன சீசனோட தொடக்கத்துல வைப்பாங்க, ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கடைசியா இந்த டாஸ்கை வச்சிருக்காங்க. உண்மையாவே போட்டியாளர்களை பொறுத்தளவுல எல்லாருமே அவங்களோட கேரக்டர்ல ரொம்பவே சூப்பரா நடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கும் பண்ணாங்க. யாரு ஜாக்கிலினை பொறுத்தளவுல ஹாசினி கேரக்டர்ல இருந்தாங்க, கொஞ்சம் ஓவரா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல குட்டிச்சாத்தான் சாச்சனாவுக்கு நீலாம்பரி கேரக்டர் கொடுத்திருக்காங்க. எப்பா கரெக்டான கேரக்டர் கொடுத்துருக்கீங்கப்பா, வன்மத்தை கக்குற சாச்சனாவுக்கு கரெக்டான வில்லி கேரக்டர் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டாஸ்க் எல்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கார்டன் ஏரியால முத்து, தீபக், அர்ணவ், சுனிதா எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல சுனிதா வந்து ஹேர் டிரையரை ஸ்டெதஸ்கோப் மாதிரி வச்சுக்கிட்டு முத்துக்குமரன் ஹார்ட்ல வச்சு கேக்குறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனோட இதய துடிப்பு துடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற குள்ளநரி கூட்டத்துக்கு மத்தியில இவ்வளவு நாள் தப்பிச்சிருக்காரு அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி போடாம முடியுமாமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல தீபக் நெஞ்சில வச்சுட்டு பெட்டி பெட்டின்னு அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உன்னோட வாய் முகூர்த்தத்துல தீபக் அண்ணன் பெட்டி எடுத்தா சந்தோஷப்படுற முதல் ஆளா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அர்ணவ் நெஞ்சில வச்சுட்டு அடப்பாவி அடப்பாவி அப்படிங்கிற அடிக்குது அப்படிங்கிற சொன்னாங்க. இது எல்லாமே ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா த்ரிஷா கேரக்டர்ல இருக்கிற சௌந்தர்யாவுக்கான பாடல் ஒலிக்குது. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல டான்ஸ் ஆடுறாங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னு ஆசைதான். ஆனா அவங்களோட டான்ஸை பார்க்கும்போது போன சீசன்ல மாயா ஆடின டான்ஸ் தான் எனக்கு ஞாபகத்து வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக மாயா கூட சௌந்தர்யாவை கம்பேர்லாம் பண்ண முடியாதுங்க. மாயாவை பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஸுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல டேஷ கூட கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால சுனிதா, தர்ஷா குப்தா, ரியா, சாச்சனா இந்த 4 பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல சுனிதா வந்து அர்ணவ் என்ன பண்றதுன்னு தெரியாம எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் பத்தி பேசுறாங்க. சுனிதா எதுக்காக அர்ணவ் பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, அன்ஷிதாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் சுனிதா. அன்ஷிதாவுக்கும் அர்ணவுக்கும் இடையில என்ன உறவு இருந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த உறவை பத்தியும் இந்த இடத்துல குட்டிச்சா தான் பேசுது. அதாவது சாச்சனா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்ஷிதா அக்கா 80 நாளைக்கு மேல இருந்துட்டாங்க, அவளுக்கு சரிசமமா ஆடுற ஆளு தான் நானுன்னு காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அர்ணவ் இதெல்லாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சாச்சனா பேசுது. ஏமா உனக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே இல்லையாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல ரியாவை பொறுத்தளவுல அர்ணவ் வந்து மாதவன் கேரக்டர்ல இருக்கிறாரு, அவருக்கு ஜோடியா யாரையாவது தேடிட்டு அலையிறாரு, என்கிட்ட கூட கேட்டாரு, ஆனா அவர்கிட்ட போறதுக்கே எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியா பேசிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இவங்க எல்லாருமே அர்ணவ் போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு அர்ணவும் வர்றாரு. அர்ணவ் அந்த இடத்துல என் கூட யாருமே வர மாட்டேங்காங்கப்பா, அவங்க எல்லாருக்குமே அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குற பையன் தான் வேணுமா, என்னாலெல்லாம் அப்படி யாரையும் தாங்கிக்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் பேசுறாரு. அவர் இந்த இடத்துல பேசுனது உள்ள இருக்கிற போட்டியாளர்களை கிடையாது, அன்ஷிதாவை தான் பேசுறாரு. அதாவது விஷாலுக்கும் அன்ஷிதாவுக்கும் இடையில இருக்கிற காதலை பத்தி தான் இந்த இடத்துல இன்டைரக்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சூர்யா கேரக்டர்ல இருக்கிற அருணுக்கான பாடல் ஒலிக்குது. அருண் டான்ஸ் ஆடுறாரு. அருணோட டான்ஸ் வந்து பாக்குறதுக்கு கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த குட்டிச்சாத்தானை பொறுத்தளவுல முத்துக்குமரன் காதை கடிச்சுக்கிட்டு இருக்குது. வேற ஒன்னும் கிடையாதுங்க, ஜாக்லின் ஒன்னையும் சேர்த்து வச்சு நிறையவே ரீல்ஸ் பார்த்தேன்டா, எனக்கு கடுப்பாகுது, அவகிட்ட இருந்து நீ கொஞ்சம் தள்ளியே இரு அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா வந்து முத்துக்குமரனுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல யாருகிட்ட நான் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியுமா, நான் அப்படிதான் இருக்கிறேன், விமர்சனத்துக்காக நான் என்ன மாத்திக்கிற ஆள்லாம் கிடையாது, நான் பண்ணது தப்புன்னு நான் உணர்ந்தேன்னா நான் மாத்திக்கிறேன், நீ அதை பத்தி கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கு தரமான பதிலடி அந்த இடத்துல கொடுக்குறாரு. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல பாதி விஷயங்களை காட்டுறானுங்க, பாதி விஷயங்களை காட்ட மாட்டேங்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்த்திபன் கேரக்டர்ல இருக்கிற ரவீந்தருக்கான பாடல் ஒலிக்குது. ரவீந்தரை பொறுத்தளவுல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் மாசா இருந்துச்சு அப்படின்னே சொல்லுவேங்க. அதாவது அவரால் நடக்க கூட முடியாது, இருந்தாலும் டாஸ்க்குக்காக அவர் அவ்வளோ எஃபெக்ட் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடினாரு. ஒரு கட்டத்துல அந்த பாட்டு முடியிற வரைக்கும் அவரால் டான்ஸ் ஆட முடியல, பாதியிலேயே இறங்கிடுறாரு. இருந்தாலும் போட்டியாளர்களா இருக்கட்டும் இல்லைன்னா பிக் பாஸா இருக்கட்டும் அவரோட எஃபர்ட்டை பாராட்டி புகழ்ந்து பேசுறாங்க. அடுத்ததா ஊர்கிழவி பவித்ரா டான்ஸ் ஆடுறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல டான்ஸா இருக்கட்டும் நடிப்பா இருக்கட்டும் வேற லெவல் தாங்க, மாஸ் பண்றாங்க. அதே நேரத்துல அவங்களோட கேரக்டர் தான் ரொம்பவே தப்பா இருக்குது. அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் வரல அப்படின்னா அது வரலன்னு ஒத்துக்க மாட்டேங்காங்க, அதை நல்லா பண்ணவன குறை சொல்றது மட்டும்தான் அவங்களோட வேலையா இருக்குது. இதனாலதான் எனக்கு பவித்ராவை சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததான் நம்மளோட சிவகுமார். சிவகுமாரை பொறுத்தளவுல அஜித் பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாரு. ஓகே, அவரோட டான்ஸுமே வேற லெவல்ல இருந்துச்சு. இப்படி 6 பேரோட பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இந்த டாஸ்க் தற்காலிகமா நிறுத்தப்படுது, நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை கொடுத்துறாரு. டான்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா தான்ப்பா இருக்குது. அதே நேரத்துல அவங்களோட கேரக்டர்ல இவங்க பண்ற சில வேலைகளை வந்து நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். எல்லாரையும் பத்தி பேசணும், ஆனா முத்துக்குமரனை பத்தி பேசலையே. முத்துக்குமரனை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி சார் கெட்டப்ல இருக்கிறாரு. உண்மையாவேங்க மாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். விஜய் சேதுபதி சாரோட குரல் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும், வால்யூம் கம்மியா இருந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்துல முத்துக்குமரனோட குரல் வந்து கணீர்னு இருக்கும். அந்த குரல் மட்டும்தான் கொஞ்சம் இடத்துல செட் ஆகலையே தவிர முடிஞ்ச அளவு விஜய் சேதுபதி சார் அந்த படத்துல எப்படி பண்ணுவாரோ அதே மாதிரியே முத்துக்குமரன் மாஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. கிச்சன் ஏரியால இந்த சிவகுமார் வந்து பவித்ராவை பாராட்டி தள்ளுறாரு. அதாவது தர்ஷியாவுக்கு பவித்ரா அட்வைஸ் கொடுத்திருப்பாங்கல்ல, விஷால் கூட சேராத, இந்த காதல் கண்டன் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு அட்வைஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த பிரச்சனையை பேசி பவித்ரா நீ வேற லெவல்மா மாஸ்மா அப்படிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருக்காரு. சரி, இவங்க எல்லாருமே வெளியே போய் பார்க்கட்டும், சிவா உன்னோட கேம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உன்னோட மூஞ்சில காரி துப்பாம இருந்தா சரிதான். ஆமாங்க, இந்த சிவகுமாரை பொறுத்தளவுல என்ன கேம் ஆடினாரு? முழுக்க முழுக்க தீபக் முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணி மட்டும்தான் பேசினாரே தவிர கேமா இவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கறத என்னோட கருத்து. இருந்தாலும் இவரை பொறுத்தளவுல என்னதோ பெருசா மலையை சரிச்ச மாதிரி மத்தவங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால முத்துக்குமரன் வந்து பிரெட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து எனக்கு ஒரு பீஸ் தா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. பக்கத்துல நிக்கிற இந்த குட்டி சாத்தான் வந்து குடுக்காதடா, வெளியே தப்பா போயிட்டு இருக்குது, இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ரீல்ஸ் போட்டுருவாங்க, பாக்குறதுக்கு தப்பா தெரியுது, இப்படிலாம் பண்ணாத, நான் வேணா பிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இடையில வர்றாங்க. ஜாக்லின் செம காண்டாயிடுறாங்க. அவங்க காண்டானா என்ன பண்ணுவாங்க, உடனே தம் அடிக்க போயிடுறாங்க. தம் அடிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அந்த இடத்துல தீபக்கும் இருக்கிறாரு. தீபக் கிட்ட நின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சாச்சனா பண்றதெல்லாம் ரொம்பவே ஓவரா இருக்குது, உன்கிட்டயும் நிறைய விஷயங்கள் பேசுறா, அதெல்லாம் தப்பு கிடையாது, நீ சில இடங்கள்ல சாச்சனாவை பத்தி பேசியிருக்க, அதுல அவளுக்கு முரண்பாடு இருக்குது, உன்கிட்ட கேள்வி கேக்குறா, இதெல்லாம் எனக்கு தப்பா தெரியல. அதே மாதிரியே சுனிதாவுமே நான் வந்து வாரம் வாரம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மாத்திக்கிறேன், ஓட்டுக்காக தான் நான் இப்படிலாம் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் என் மேல குறை சொன்னா அது அவளோட ஒப்பீனியன், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லவே இல்லை. எப்படி பதில் சொல்லுவ, அதுதானே உண்மை. உன்னை பொறுத்தளவுல எவ்வளவு தந்திரமா கேம் விளையாண்டுருக்க தெரியுமா, வேற லெவல். ஆமாங்க, முதல் வாரத்துல இருந்து 14வது வாரம் வர அவங்களோட நட்பை எடுத்து பாருங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆளு, யாருக்கு எந்த வாரம் கிளாப்ஸ் அதிகமா வருதோ அவங்க கூட ஒட்டிக்கிட்டு தான் ஜாக்லின் டிராவல் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் அப்படி பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினால எந்த இடத்துலயுமே பேச முடியாது. அதனால சுனிதா கிட்ட நான் ஆர்குமெண்ட் பண்ணல. அதே நேரத்துல சாச்சனா பண்றது ரொம்பவே தப்பு. அவளும் Bigg Boss வீட்டுல இருந்தா வெளியே போயிருக்கா. வெளியே எப்படினாலும் பல விமர்சனங்கள் வரும். நம்ம சரியா இருக்கோம் அப்படின்னா அப்படி நடக்கல அப்படிங்கறதான் சொல்லணும். அதை விட்டுட்டு வெளியே தப்பா போகுது, அதனால நீங்க இப்படி பழகாதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கும் எனக்கும் இடையில சாச்சனா வர்றது எனக்கு ரொம்பவே தப்பா தெரியுது. வெளியே தப்பா போகுதோ இல்லையோ, இவ பண்றதுதான் எனக்கு ரொம்பவே தப்பா தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் இந்த இடத்துல புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல உள்ள பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து சாச்சனாவுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம தப்பு பண்ணல அப்படின்னா வர்ற விமர்சனத்துக்காக நம்ம பயப்படக்கூடாது, பயப்பட்டாதான் உண்மையாவே தப்பு பண்ணுமோ அப்படிங்கிற எண்ணங்கள் மத்தவங்களுக்கு வரும். என்னை பொறுத்தளவுல நான் ஜாக்லினை அக்கா மாதிரி தான் நினைச்சிருக்கேன், ஜாக்லினுமே என்கிட்ட தம்பி மாதிரி தான் பழகுறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அட ஏமாளி, என்னடா வெளியே இருந்து பாக்குற எங்களுக்கு ஜாக்லினோட காதலர் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற வரைக்கும் ஜாக்லின் உன்னை தம்பியா பாக்குறா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகல. ஒவ்வொரு இடத்துலயும் உங்ககிட்ட வந்து ஜாக்லின் கொலையறதா இருக்கட்டும், உனக்கு என்ன மட்டும் தானே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா இருக்கட்டும், இது எல்லாமே ஒன் சைடா முத்துக்குமரன் மேல ஜாக்லினுக்கு காதல் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கும் ஃபீல் ஆச்சு. அதாவது எல்லாமே ஜாக்லினோட ஸ்கிரிப்ட் தாங்க. ஒவ்வொரு வாரம் எப்படி இருக்கணும், யாரு கூட சேர்ந்தா நமக்கு ஓட்டு கிடைக்கும், நம்மளும் ஒன் சைடா காதல் பண்ற மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜாக்லின் முத்துக்குமரன் ட்ரை பண்ணாங்க. இதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் மனசுல எந்த வன்மமும் கிடையாது. அதனால அவர் ஓப்பனா ஜாக்லின் வந்து எனக்கு அக்கா மாதிரி அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஜாக்லினுமே இதே கருத்தை தீபக் கிட்ட சொன்னாங்க. எனக்கு முத்துக்குமரன் வந்து தம்பி மாதிரி அப்படிங்கிற சொல்றாங்க. ஏமா தம்பி கிட்டே ஆமா அப்படி வலிஞ்சுக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பத்தி ஜாக்லின் சாச்சனா இந்த ரெண்டு பேருமே பேசுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து யாரு என்ன சொன்னா என்ன, நம்மளை பத்தி நமக்கு தெரியாதா, நம்ம ஒரு படம்லாம் நடிச்சா கூட ஒரு ஹீரோ கூட சேர்ந்து நடிப்போம், அதை பத்தி பல விமர்சனங்கள் வரும், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கவே கூடாது. நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கறது நமக்கு தெரியும்ல, கடந்துதான் போகணும். இத பத்தி நீ பேசுறது எனக்கு தப்பா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவுக்கும் அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வர்ஷினி ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வர்ஷினி வந்து பெட்டியை நீ எடுப்பியா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கேக்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து தெளிவுரை கொடுக்குறாங்க. நான்லாம் பெட்டியை தொடக்கூட மாட்டேன், 14 வாரமா நான் Nomination ல இருக்கேன், என்ன மக்கள் தான் காப்பாத்துறாங்க, அந்த மக்களுக்காக நான் எவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க முடியுமோ அவ்வளவு நாள் இருப்பேன், மக்களா என்ன எப்ப வெளியே அனுப்புறாங்களோ அப்பந்தான் நான் வெளியே போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின், மக்களா உங்களை வெளியே அனுப்பணும் அப்படின்னா ரெண்டாவது வாரம் நீங்க வெளியே போயிருக்கணும். ஆமா தானங்க, ரெண்டாவது வாரம் ஓட்டிங்ல ஜாக்லின் தான் கடைசி இடத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்லையே, போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட ஜாக்லின் தான் கடைசி இடத்துல இருந்தாங்க. ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல ஜாக்லினை எப்படியாவது ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் ஜாக்லினை காப்பாத்தி கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து மக்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சூப்பர்மா உன்னோட நடிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுல லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆக்குறானுங்க. திடீர்னு Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது வர்ஷினி, தர்ஷா, சாச்சனா, சிவா, ரியா இந்த 5 பேருமே லிவிங் ஏரியாக்கு வாங்க, லைட் ஆன் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி மாசா பேசிட்டு இந்த 5 பேரையுமே பொளந்து கட்டுறாரு. அதாவது வெளியே நடக்கிற விஷயங்களை Bigg Boss வீட்டுக்குள்ள பேசக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் சொல்லி தானே உங்களை அனுப்பணும். நீங்க ரூல்ஸை பிரேக் பண்ணி வெளியே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ள பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. இதுக்கு மேல இப்படி பண்ணீங்க அப்படின்னா கதவை திறந்து கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த 5 பேரையுமே பொளந்து கட்டுறாரு. 4 பேருமே Bigg Boss கிட்ட இனிமேல் அப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் இந்த தற்குறி சாச்சனாவை பொறுத்தளவுல பண்ணாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே Bigg Boss பொறுத்தளவுல என்ன ட்ரை பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறாரு. உடனே சாச்சனா வந்து இல்ல Bigg Boss இனி பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த 5 பேருமே மன்னிப்பு கேக்குறாங்க. இப்படி இவங்க எல்லாருமே மன்னிப்பு கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கார்டன் ஏரியாவை காட்டுறானுங்க. கார்டன் ஏரியால சௌந்தர்யா, ரவீந்தர், தீபக், தர்ஷா குப்தா இந்த 4 பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து உள்ள வந்த போட்டியாளர்கள் எல்லாருமே எங்களை உடைக்கிற மாதிரி பல வார்த்தைகள் பேசுனீங்க, அது எல்லாமே எங்களை ரொம்பவே காயப்படுத்திருச்சு, குறிப்பா என்ன ரொம்பவே காயப்படுத்திருச்சு, அதனால மண்டை குழம்பி போய் நான் சுத்திக்கிட்டு இருந்தேன். நீங்க அப்படி குழப்பாம இருந்திருந்தீங்க அப்படின்னா நான் என்னோட கேம் ஆடி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தீபக் வந்து யாரு என்ன குழப்பினாலும் நம்ம மாறாம இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த கேம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல சௌந்தர்யா சொன்னதை ஏத்துக்கவே முடியாது. இவ்வளவு நாள் என்னத்தை கிழிச்சாங்க, எதையுமே கிழிக்கலையே. என்னமோ இவங்க எல்லாருமே வந்து இவங்களை குழப்பனால இவங்களோட கேம் பாதிக்கப்படுதான். ஏமா நீ கேமே ஆடலமா, வெளியே இருக்கிற உன்னோட பிஆர் டீம் தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க, அதனாலதான் நீ இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற, இது தெரியாம கதறிக்கிட்டு இருக்கியே. அதுலயும் இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனை வச்சு புலம்புறதெல்லாம் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது போன வாரம் வர ரயான், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே ஊர்கிழவிகள் மாதிரி மூல மூலையா உட்கார்ந்து முத்துக்குமாரனை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல சௌந்தர்யா வந்து யாரு கிடைச்சாலும் அவங்க கிட்ட உட்கார்ந்து முத்துக்குமாரனை பார்த்து பொறாமையில பொங்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா தான் இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமாரனை பார்த்து மிரண்டு போய் சுத்துற சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யார் வந்தா நல்லா இருக்கும், பெட்டியை யார் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.